வணக்கம் நண்பர்களே. நிறைய நண்பர்கள் வந்து யூடியூப் சேனல் பார்த்துட்டு சந்தேகம் என்று கூறி எனக்கு நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க. நான் ஏற்கனவே வந்து பல வீடியோக்களில் சொல்லியிருக்கேன். அதுபோக யூடியூப்பினுடைய டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் சொல்லியிருக்கேன். அதாவது ஃபோனில் வந்து எனக்கு சட்ட ஆலோசனைகள் வழங்க முடியாது, டாக்குமெண்ட்டுகளை பார்க்காம ஒரு ஆலோசனையை என்னால் கொடுக்க முடியாது. அப்படி எந்த ஆவணத்தையும் பார்க்காம நான் ஒரு ஆலோசனை சொல்வது வந்து தப்பாக போயிடும். அதனால் நீங்கள் உங்கள் உள்ளூரில் உள்ள அட்வொகேட்டுக்கிட்ட நீங்கள் சட்ட ஆலோசனை பண்ணுங்கள். நேரடியாக டாக்குமெண்ட்டை காட்டி கொண்டு போய் ஆலோசனை பண்ணுங்கள். உங்களுக்கு தவிர்க்க முடியாத பட்சத்தில் என்கிட்ட தான் ஆலோசனை கேட்கணும் அப்படின்னு டிசைட் பண்ணிங்கன்னா முதல் நாள் எனக்கு தகவல் சொல்லிவிட்டு டைம் கேட்டுக்கிட்டு வாங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். இருந்தாலும் நிறைய பேர் வந்து புதுசாக இணையிறவங்க வந்து டக்குன்னு ஒரு வீடியோவை பார்த்துட்டு உடனடியாக ஒரு ஃபோனை போட்டுருந்தீங்க. டெய்லி எனக்கு ஒரு ஐநூறு ஃபோனுக்கிட்ட வருது. அப்படி ஐநூறு பேர்கிட்டையும் நம்ம ஃபோன்லேயே பேசிக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா எனக்கு வேலை சோழிகள் எதையும் பார்க்க முடியாது. டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெளிவாக கொடுத்துருக்கேன், ஃபோனில் சட்ட ஆலோசனை வழங்கப்பட மாட்டாது, நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்பவர்கள் மட்டும் என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதே நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப எமர்ஜென்சி, ஒரு தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலை, ஒரு இக்கட்டான சூழ்நிலைன்னா நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணி ஆலோசனை கேட்கலாம். நானும் ஃப்ரீயாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஆலோசனையை ஃபோனில் சொல்லுவேன். அதே நேரத்தில் நேரடியாக என்கிட்ட ஆலோசனை கேட்க வர்றவங்க எனக்கு உரிய கட்டணத்தையும் செலுத்தணும் அப்படின்னு நான் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அதனால் ஃபோனில் ஆலோசனை கேட்பதை தவிருங்க. நேரடியாக அட்வொகேட்டுக்கிட்ட போய் நீங்கள் ஆலோசனை கேட்டால் தான் உங்கள் வழக்கில் கண்ட பிரச்சனை என்னங்கிறது வக்கீலுக்கு புரியும், உங்களுக்கும் புரியும். நீங்கள் ஒன்றுமே நமக்கு தெரியாமல், அந்த வழக்கினுடைய வரலாறு தெரியாமல், டாக்குமெண்ட் என்ன ஏதுன்னு தெரியாமல், ரெவன்யூ ரெக்கார்ட்ஸை பற்றி தெரியாமல், என்ன நடந்துச்சுங்கன்னு தெரியாமல் நம்ம ஒரு சட்ட ஆலோசனையை வழங்க முடியாது. அதனால் அதையே கடைபிடிங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். இன்றைக்கி நாம் சென்னை உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கிற ஒரு முக்கியமான முன் தீர்ப்பை தான் பார்க்க போகிறோம். இந்த வழக்கின் தீர்ப்பை வந்து ஒம்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டில் வழங்கியிருக்கிறாங்க. நீதியரசர் ரவீந்திரன் அவர்கள் தான் இந்த வழக்கின் தீர்ப்பை வழங்கியிருக்கிறார். இந்த வழக்கில் முக்கியமாக என்ன விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்கன்னா, வாதியும் பிரதிவாதியும் உயிலை ஒப்புக்கொண்டு விட்டார்கள் அப்படிங்கிறதுக்காகவே அந்த உயிலை வந்து நீதிமன்றத்தில் சாட்சிகளை வச்சு நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லையா அப்படிங்கிற விஷயத்தை முக்கியமாக டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது ஒரு உயில் ஒரு கேஸில் இன்வால்வ் ஆகிருக்கு அப்படி என்றால் அந்த உயிலை வந்து கட்டாயமாக சாட்சி வச்சு நிரூபிக்கணுமா? இருதரப்புலையும் உயிலை ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லையா? அல்லது இருதரப்பினர்களும் ஒப்புக்கொண்டார்கள் அப்படின்று வைத்து கொண்டாலும் கூட கட்டாயமாக அந்த உயிலை நிரூபிக்கணுமா அப்படிங்கிற விஷயத்தை டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுபோக ஒருத்தருடைய பாகத்தை மறைத்து கிரயம் செய்யப்பட்ட கிரயப்பத்திரத்தை பொறுத்து பாகப்பிரிவினை கோரும் நபர் வந்து கண்டிப்பாக நல்லன்வாய்டு பரிகாரத்திற்காக டிக்ளரேஷன் கண்டிப்பாக கேட்கணுமா, அந்த ஆவணம் வந்து செல்லாது, என்னை கட்டுப்படுத்தாது அப்படின்னு சொல்லி அறிவிக்கணும் அப்படிங்கிற ஒரு பரிகாரத்தையும் கண்டிப்பாக கேட்க வேண்டுமா அப்படிங்கிற விஷயத்தையும் டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. நேரடியாக வழக்கின் சுருக்கத்துக்குள்ளே போவோம். நம்ம சேனலில் ஏற்கனவே உயில் குறித்து நிறைய முன் தீர்ப்புகளை போட்டிருக்கோம். நம்ம சேனலில் போடுற வழக்கு தீர்ப்புகளில் நம்ம எப்படி செலக்ட் பண்ணி போடுறோம் அப்படின்னா, என்கிட்ட இருக்கிற வழக்குகளில் நான் நடத்திக்கிட்டு இருக்க வழக்குகள் தொடர்பாக நாம் முன் தீர்ப்புகளை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கிடைக்கிற தீர்ப்புகளை தான் போடுறோம். இப்போ நானுமே நிறைய தீர்ப்புகள் போட்டிருக்கேன். இப்போ எனக்கு ஒரு தீர்ப்பு ஏதாவது தேவைப்பட்டால் கூட நம்ம சேனலில் வந்து தான் நான் தேடி எடுத்துக்கிறேன். எனக்கும் பயன்படும் அப்படிங்கிற அடிப்படையில் தான் இந்த சேனலே ஆரம்பிச்சது. இந்த சேனல் வந்து பொதுமக்களுக்கும் பயன்படணும், அதே நேரத்தில் எனக்கும் பயன்படணும். நாளைக்கு என்னுடைய வழக்குக்கு ஒரு தீர்ப்பு தேவைப்படும் பட்சத்தில் நம்ம சேனலில் போய் தேடி தான் எடுத்துக்கிடக்கூடிய அந்த ஒரு கருத்தை மனசில் வச்சு தான் இந்த சேனல் வந்து ஆரம்பித்தது. மற்றபடி அந்த சேனல் வச்சு ஒரு வழக்கு பிடிக்கணும்னோ அல்லது ஒரு விளம்பரப்படுத்தணும்னோ அப்படிங்கிற எண்ணம்லாம் இல்லை. நான் கற்றுக்கொண்ட விஷயத்தை பொதுமக்களுக்கும் பேசிக்காக தெரிஞ்சுக்கிடணும், இளம் வழக்கறிஞர்களும் கண்டிப்பாக தெரிஞ்சுக்கிடணும். என்னை போல் வழக்கறிஞர் ஃபீல்டில் உள்ளவங்களுக்கும் இந்த சேனல் வந்து பயன்படணும் அப்படிங்கிறதுக்காக தான் முன் தீர்ப்பு தீர்ப்புகளை ரொம்ப செலக்டிவ் பண்ணி நம்ம அன்றாடம் சந்திக்கிற பிரச்சனைகள் தொடர்பான வழக்கு தீர்ப்புகளை மட்டும்தான் நாம் வந்து போடுறோம். எல்லா வழக்கு தீர்ப்புகளையும் பார்த்து படித்து போடுறதில்ல. ஏன்னா இப்போ ஒரு வழக்கு தீர்ப்பு போடணும்னா நான் அப்படியே பார்த்து மனப்பாடம் பண்ணி போடுறதில்ல. நான் அந்த வழக்கு தீர்ப்பை முதல்ல கின்ஸ் எடுப்பேன். அதில் உள்ள முன் தீர்ப்புகளை நான் முதல்ல நோட் பண்ணி என்னோடய டைரியில் மென்ஷன் பண்ணி வச்சுக்கிடுவேன். இந்த தீர்ப்பை படித்து முழுமையாக கின்ஸ் எடுத்து என் மனசில் உள் வாங்கி கொண்டு தான் நான் பப்ளிக்காக அதை வீடியோவை போடுறேன். அப்படின்னா தான் இந்த தீர்ப்பு என் மனசில் நிற்கும். நாம் ஒரு சேனலில் ஒரு தீர்ப்பை போடுறோம்னா நீங்கள் அந்த தீர்ப்பை எடுத்து பார்த்து அந்த வாரத்தை மட்டும் அறிஞ்சு கொண்டால் போதாது, அதுக்குள்ளே நிறைய முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டியிருப்பாங்க. அது நமக்கு ரொம்ப முக்கியம். ஏன்னா வழக்கறிஞராகிய நாம் வாதிக்கும் பிரதிவாதிக்கும் ஆஜராகும். அப்போ உள்ளே உள்ள தீர்ப்புகளையும் நாம் சேர்த்து எழுதி வச்சு கொண்டாதான் நாளைக்கு எந்த மாதிரியான வழக்குகளுக்கும் நம்மளால் தீர்ப்புகளை அப்ளை பண்ண முடியும். இப்போ உதாரணத்துக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் சிஆர்பிசியில் போட்ட ஒரு ப்ரைவேட் கிளைண்ட் கம்ப்ளைண்ட்டை மேஜிஸ்ட்ரேட்டு டிஸ்மிஸ் பண்ணிடுறாரு. இப்போ அந்த டிஸ்மிஸ் ஆர்டரில் ஏற்று டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்டில் போடணுமா ஹைகோர்ட்டில் போடணுமா, முதல் கேள்வி. ரெண்டாவது, ஹைகோர்ட்டில் நாம் ஒரு வழக்கை போடும் பொழுது அட்மிஷன்லேயே அதை ஜட்ஜஸ் வந்து க்ளோஸ் பண்ணிவிட முடியுமா, அல்லது எதிர்த்தரப்பினருக்கு நோட்டீஸ் அனுப்பி தான் கட்டாயமாக அதில் டிசைட் பண்ணணுமா? இப்படி ரெண்டு கேள்வியை நான் உங்களுக்கு வச்சுருக்கேன். நான் ஒரு ப்ரைவேட் கிளம்பி டிஸ்மிஸ் ஆனதை எதிர்த்து ஹைகோர்ட்டில் போட்டு இன்றைக்கி நோட்டீஸுன்னு சொல்லி ஆர்டர் வாங்கியிருக்கேன். அதாவது டிஸ்மிஸ் பண்ண போன ஒரு வழக்கை இல்லை நீங்கள் டிஸ்மிஸ் பண்ணக்கூடாது, ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த மாதிரி கிரிமினல் சீராய்வு மனுக்களில் அதர் சைடுக்கு கம்பல்சரியாக நோட்டீஸ் அனுப்பணும்னு தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அட்மிஷனில் க்ளோஸ் பண்ணதுக்கு ஹைகோர்ட்டுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்பை சுட்டி காட்டி நாம் நோட்டீஸ்ன்னு ஆர்டர் வாங்கிட்டோம். என்ன, அதனால் இந்த மாதிரி தீர்ப்புகளை நம்ம எழுதி வச்சுக்கிட்டோம்னா நிச்சயமாக நம்மளால் வழக்குகளில் அப்ளை பண்ண முடியும். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வழக்கினுடைய சுருக்கத்துக்குள்ளே போவோம், உங்களுக்கு ஈஸியாக புரியும். இந்த வழக்கில் கண்ட வாதியின் பெயர் வந்து சின்னண்ணா கவுண்டர். பிரதிவாதிகள் வந்து ரெண்டு பேர் இருக்காங்க. ஒன்றாவது பிரதிவாதி வந்து செல்லம்மாள், ரெண்டாவது பிரதிவாதி வந்து பெரியக்காள். இந்த ஒன்றாவது பிரதிவாதி யாருன்னா இந்த வாதி சின்னண்ணா கவுண்டனுடைய அத்தை தான். அதாவது வாதியின் தந்தையும் ஒன்றாவது பிரதிவாதியான செல்லம்மாளும் உடன் பிறந்தவர்கள். இப்போ வாதி கீழமை நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தாக்கல் பண்ணுறாரு. அந்த வழக்கில் அவர் என்ன விவரம் சொல்கிறாரு அப்படின்னா, இந்த வழக்கில் கண்ட சொத்துக்கள் என்னுடைய தாத்தாவான முனியப்பா கவுண்டர் அப்படிங்கிறவருக்கு பாத்தியப்பட்டது. அவர் வழக்கு சொத்துக்களை அனுபவிச்சுட்டு வந்தார். அவருக்கு என் தந்தையான செங்கோட கவுண்டரும் இந்த ஒன்றாவது பிரதிவாதியான செல்லம்மாளும் வாரிசுகள். எங்கள் தாத்தா உயிரோடு இருக்கும்போதே அவரது மனைவியான, அதாவது என்னுடைய பாட்டியான முனியம்மாளுக்கு வாழ்நாள் உரிமை அளித்து அவரது ஆயுளுக்கு பிறகு இந்த வழக்கில் கண்ட சொத்துக்களை நானும் எங்கள் அத்தையான ஒன்றாவது பிரதிவாதியும் சரிசமமாக பிரித்து கொள்ள வேண்டும் அப்படின்னு குறிப்பிட்டு ஒம்பது எட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் உயிரி உயில் எழுதி வச்சார். அப்படி எழுதி வச்சதுக்கப்புறம் எங்கள் தாத்தா இறந்து போனார். அதன் பிறகு எங்கள் பாட்டியான முனியம்மாள் தாவா சொத்தை வச்சு அனுப்பிச்சிட்டு வந்தாங்க. இந்த சூழ்நிலையில் என் பாட்டியான முனியம்மாளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் இறந்து போனாங்க. எங்கள் தாத்தா எழுதி வச்ச உயிலின் அடிப்படையில் இந்த வழக்கு சொத்துக்களில் எனக்கு பாதி பங்கு இருக்குது. ஆனால் எங்கள் அத்தையான ஒன்றாம் பிரதிவாதியான செல்லம்மாள் சட்ட விரோதமாக இருபத்தெட்டு எட்டு ரெண்டாயிரத்தில் எனக்குரிய பாதி பங்கையும் சேர்த்து எனக்குரிய பங்கை மறைச்சி சட்டவிரோதமாக ரெண்டாம் பிரதிவாதிக்கு ஒரு கிரயம் பண்ணிட்டாங்க. அந்த கிரயம் சட்டப்படி செல்லாது. அந்த கிரயம் வந்து எனது சொத்துரிமையை கட்டுப்படுத்தாது. இந்த உயிலின் அடிப்படையில் எனக்கு இந்த வழக்கு சொத்துக்களில் பாதி பாகம் இருக்குது, அதனால் அந்த பாதி பாகத்தை பிரித்து தரணும்னு கேட்டு பிளைண்ட்டை போடுறாரு. அப்போ வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு சூட் ஃபார் பார்ட்டிஷியன்.
இந்த வழக்கில் அந்த செல்லம்மாள் ஒன்றாவது பிரதிவாதி வந்து எக்ஸ் பார்ட்டி ஆயிடுறாங்க. கண்டஸ்ட் பார்ட்டி யாருன்னா ரெண்டாம் பிரதிவாதி தான், அதாவது பர்ச்சேசர் தான். அந்த ரெண்டாவது பிரதிவாதி ஒரு ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டு போடுறாங்க. அந்த ரிட்டன் ஸ்டேட்மெண்ட்டில் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, வாதியின் வழக்கு உண்மை இல்லை, இந்த வழக்கு சொத்துக்களில் வாதிக்கு எந்த பங்கும் கிடையாது, முனியப்ப கவுண்டர் எழுதி வைத்த உயிலின் அடிப்படையில் சொத்து கேட்க வாதிக்கு தகுதியே கிடையாது, முனியப்ப கவுண்டர் உயில் எழுதி வச்சிருக்கிறது உண்மை, ஆனால் அந்த சொத்துக்கள் முழுவதும் ஒன்றாம் பிரதிவாதிக்கு மட்டுமே போய் சேர வேண்டும் அப்படின்னு தான் எழுதி வச்சிருக்கிறாரு. உயிலின் அடிப்படையில் முழு சொத்துக்கும் ஒன்றாம் பிரதிவாதி உரிமையாளர் ஆகிவிட்டார். அவர்கிட்ட இருந்து சரியான சேல் கன்சிடரேஷன் கொடுத்து நான் வழக்கு சொத்தை கிரையம் வாங்கிட்டேன். கிரையம் வாங்கினதுக்கப்புறம் நான் வழக்கு சொத்துக்களுக்குரிய வருவாய்த்துறை ஆவணங்களெல்லாம் என் பேரை மாற்றி நான் அனுப்பிச்சிட்டு வர்றேன். இந்த வாதியின் பாட்டியான முனியம்மாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதாம் ஆண்டே இறந்து போனாங்க. அப்படி என்றால் வழக்கை தாக்கல் செய்வதற்கான வழக்கு மூலமானது அப்பவே ஏற்பட்டு விட்டது. அப்படியானால் முனியம்மாள் இறந்ததுலேருந்து மூணு வருஷத்துக்குள்ளே வழக்கு தாக்கல் செஞ்சுருக்கணும். ஆனால் இங்கே அப்படி வழக்கு தாக்கல் செய்யாமல் மிகவும் காலதாமதமாக வாதி வழக்கை தாக்கல் பண்ணியிருக்கிறதுனால வாதியின் வழக்கு லிமிட்டேஷனில் அடிபடுது. முனியம்மாள் இறந்து மூணு வருஷத்துக்குள்ளே தாக்கல் செய்யாமல் பல வருடங்கள் கழித்து வழக்கு தாக்கல் செய்திருக்கிறதுனால வாதிக்கு வழக்கை தாக்கல் செய்வதற்கான லிமிட்டேஷனே கிடையாது. அதனால் சூட்டை டிஸ்மிஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவர் ரிட்டன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க. என்டையர் வழக்கையும் விசாரித்த விசாரணை நீதிமன்றம் வந்து சூட்டை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. என்ன கிரவுண்டில் டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்கன்னா, ஒன்றாம் பிரதிவாதி கிட்ட இருந்து ரெண்டாம் பிரதிவாதி இருபத்தெட்டு எட் ரெண்டு ரெண்டாயிரத்தில் வழக்கு சொத்துக்களை கிரையம் வாங்கிட்டாங்க. வாதி அந்த கிரைய பத்திரத்தை பொறுத்து செல்லாது என்று விளம்புகை பரிகாரம் கேட்காமல் வெறுமனையே பார்ட்டிஷியன் கேட்டிருப்பது வந்து செல்லாது. வாதி வந்து கண்டிப்பாக ரெண்டாம் பிரதிவாதி பெற்றிருக்கிற கிரையப்பத்திரத்தை பொறுத்து நல் அண்ட் வாய்டுக்காக ஒரு டிக்ளரேஷன் கேட்டிருக்கணும். அப்படி கேட்காம வெறுமனை பார்ட்டிஷியன் வராது அப்படிங்கிற அடிப்படையில் விசாரணை நீதிமன்றம் வந்து வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து வாதி முதல் மேல்முறையீடு பண்ணுறாரு. முதல் மேல்முறையீட்டை நீதிமன்றம் வந்து அலோவ் பண்ணிடுறாங்க. அதனை எதிர்த்து ரெண்டாவது பிரதிவாதி பர்ச்சேசர் அவங்க வந்து உயர் நீதிமன்றத்தில் இரண்டாவது மேல்முறையீடை தாக்கல் பண்ணுறாங்க. இப்போ அந்த பர்ச்சேசர் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் முக்கியமாக என்ன வாதத்தை வைக்கிறாரு அப்படின்னா, வாதி உயிலின் அடிப்படையில் பாகப்பிரிவினை கேட்டு வழக்கை தாக்கல் பண்ணியிருக்காரு. அப்படியானால் அந்த வழக்கை உண்மை என்று நிரூபிக்கக்கூடிய பர்டன் ஆஃப் ப்ரூஃப் வாதிக்கு தான் இருக்குது. அப்படியானால் வாதி வந்து அந்த உயிலில் கண்ட சாட்சிகளை வைத்து அந்த உயில் உண்மையானது அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிருக்கணும். ஆனால் இந்த வழக்கில் வாதிகள் வாதி உயிலில் கண்ட சாட்சிகள் யாரையும் விசாரிக்கலை. உயிலை பொறுத்தவரையில் சொத்துரிமை கோருபவர் அந்த உயிலில் கண்ட சாட்சிகளை வைத்து கட்டாயமாக அந்த உயில் உண்மையானது நிரூபிக்கணும். ஏற்கனவே Valliammal and another versus Chokkammal two thousand twelve four C T C page number அறுநூற்றி முப்பத்தெட்டு அப்படிங்கிற வழக்கில் தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. இந்த வழக்கில் கண்ட உயிலை வாதி நிரூபிக்கலை, அந்த உயிலில் கண்ட சாட்சிகளை வந்து விசாரிக்கலை. ஆனால் இதை கருத்தில் கொள்ளாமல் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருப்பது வந்து தப்பு. அதனால் நீங்கள் செகண்ட் அப்பீலை அலோவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி வாதாடுறாங்க. இதற்கு பதிலடி கொடுக்கும் விதமாக வாதி தரப்பில் என்ன வாதத்தை வைக்கிறாங்க அப்படின்னா, வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற உயிலின் நம்பகத்தன்மை மற்றும் உண்மைத்தன்மை குறித்து ரெண்டாம் பிரதிவாதி எந்த சந்தேகத்தையும் எழுப்பலை. அவரும் முனியப்ப கவுண்டர் எழுதி வைத்த உயிலின் அடிப்படையில் தான் சொத்துரிமை கோருகிறார். வாதி பிரதிவாதி இரு தரப்பினர்களும் உயிலை ஒப்புக்கொள்வதால் அதனை சாட்சிகளை வைத்து நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. ரெண்டாம் பிரதிவாதி முற்றிலுமாக உயிலை ஏற்றுக்கொண்டுள்ள நிலையில் அந்த உயிலை மெய்ப்பிக்க வேண்டிய அவசியமில்லை அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல மூணு முன் தீர்ப்புகளை சுட்டி காட்டுறாங்க. Punnamma Jagathamma and others versus Narayana Nair and others two thousand seventeen six S C C page number எழுநூற்றி எழுபத்தெட்டு. Bala Thandayutham and another versus Ezhilarasan two thousand ten five S C C page number எழுநூற்றி எழுபது. Selva Subramaniam versus Subburathinam two thousand fifteen three Law Weekly page number seven. அதனால் இதில் வாதியும் பிரதிவாதியும் ரெண்டு பேருமே உயிலை ஒப்புக்கொள்வதனால் அந்த உயிலை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாதியும் உயிலின் அடிப்படையில் தான் பாகப்பிரிவினை கேட்குறாரு. இந்த பர்ச்சேசரான ரெண்டாம் பிரதிவாதியும் உயிலின் அடிப்படையில் தான் முழு சொத்தும் எனக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் உயிலை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா இருதரப்பிலும் உயிலை ஒப்புக்கொள்கிறாங்க. இதெல்லாம் கன்சிடர் பண்ணி தான் முதல் மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து வாதியோட வழக்கை அலோவ் பண்ணியிருக்காங்க. அதனால் அந்த தீர்ப்பில் மாற்றம் எதுவும் செய்ய வேண்டியதில்லை. அதனால் பர்ச்சேசர் தாக்கல் செஞ்சிருக்கிற இரண்டாவது மேல்முறையீடை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவங்க வாதாடுறாங்க. இருதரப்பு வாதங்களையும் கேட்ட உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் ஒரு ரெண்டு மூணு இஷ்யூஸை ஃப்ரேம் பண்ணுறாங்க. முதல் இஷ்யூஸ் என்னென்னா, முனியம்மா, அதாவது முனியப்ப கவுண்டரின் மனைவியான முனியம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதிலே இறந்துவிட்ட நிலையில் மிக நீண்ட காலம் கழித்து அந்த வாதி தாக்கல் செஞ்சிருக்கிற வழக்கு வந்து லிமிட்டேஷனில் அடிபடுதா அப்படிங்கிறத முக்கிய இஷ்யூஸாக ஃப்ரேம் பண்ணுறாங்க. அடுத்ததாக வாதி உயிலின் அடிப்படையில் பாகப்பிரிவினை கேட்டிருப்பதால் அந்த உயில் கண்ட சாட்சிகளை வைத்து அந்த உயில் உண்மையானது அப்படிங்கிறத கண்டிப்பாக நிரூபிக்கணுமா, அது ஒரு கட்டாயமா அப்படிங்கிற இஷ்யூஸையும் ஃப்ரேம் பண்ணுறாங்க. இறுதியாக ஹைகோர்ட்டு என்ன சொல்கிறாங்க அந்த வழக்கில் அப்படின்னா, வாதி வழக்கு சொத்துக்களில் தனக்கும் பாதி பாகம் வேண்டும் என்று கூறி அவரது தாத்தாவான முனியப்ப கவுண்டர் எழுதி வைத்த உயிலின் அடிப்படையில் பாகப்பிரிவினை கேட்டு வழக்கை தாக்கல் செஞ்சிருக்கிறார். அந்த உயிலை ரெண்டாம் பிரதிவாதி மறுக்கலை. உண்மையிலேயே பார்த்தால் அந்த உயிலின் அடிப்படையில் வழக்கு சொத்துக்கள் முழுவதும் ஒன்றாம் பிரதிவாதியான செல்லம்மாளுக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னும், அந்த செல்லம்மாள்கிட்ட நான் சரியான சேல் கன்சிடரேஷன் கொடுத்து சொத்தை கரையம் வாங்கிட்டேன் அப்படிங்கிறதும் பர்ச்சேசர் ரெண்டாம் பிரதிவாதியின் கட்சி. அப்படியானால் ரெண்டாம் பிரதிவாதியும் உயிலை மறுக்கலை. எனவே உயிலில் சாட்சி கையொப்பம் செய்துள்ள நபர்களை நீதிமன்றத்தில் விசாரித்து அவர்கள் மூலமாக அந்த உயிலை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை. ரெண்டாம் பிரதிவாதி உயிலுக்கு விரோதமாக ஒன்றாம் பிரதிவாதி கிட்ட இருந்து முழு சொத்தையும் கிரயம் பெற்றிருக்காரு. ஆனால் உயிலின் அடிப்படையில் பார்த்தால் இந்த வாதிக்கு சட்டப்படி பாதி பங்கு இருக்குது. ஆனால் அந்த வாதிக்குரிய பங்கை மறைத்து செல்லம்மாள் வந்து பர்ச்சேசருக்கு கிரயம் கொடுத்துருக்காரு. அதனால் அந்த கிரயம் வந்து செல்லாது. ஆனால் விசாரணை நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்க, ரெண்டாம் பிரதிவாதி பெற்றிருக்கிற கிரயத்தை பொறுத்த வரைக்கும் நல் அண்ட் வாய்டு கேட்டு இந்த வாதி ஒரு டிக்ளரேஷன் பரிகாரம் கேட்கலை அப்படிங்கிற கிரவுண்டில் விசாரணை நீதிமன்றம் வழக்கை தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. உண்மையிலேயே அது தப்பு. வாதிக்கும் அந்த பர்ச்சேசர் பெற்றிருக்கிற கிரயத்துக்கு எந்த சம்பந்தமும் தொடர்பும் கிடையாது. சட்டப்படி இந்த வழக்கு சொத்துக்களில் வாதிக்கு பாதி பாகம் இருக்குது. ஆனால் ஒன்றாம் பிரதிவாதி வாதிக்குரிய பாகத்தையும் சேர்த்து முழு சொத்தும் தனக்கு பாத்தியப்பட்டது போல ஒரு பத்திரத்தை ரெண்டாம் பிரதிவாதிக்கு எழுதி கொடுத்துருக்காரு. அந்த பத்திரமானது இயற்கையிலேயே செல்லாது. அந்த ஆவணம் இந்த வாதியை கட்டுப்படுத்தாது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த செல்லாத ஆவணத்தை பொறுத்து நீங்கள் செல்லாது என்று அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு டிக்ளரேஷனை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. இதை கீழமை மேல்முறையீட்டு நீதிமன்றம் சரியாக கணித்து வாதிக்கு ஆதரவாக தீர்ப்பளிச்சிருக்கிறாங்க. விசாரணை நீதிமன்றம் தவறாக புரிந்து கொண்டு வாதியினுடைய வழக்கை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்கிறாங்க. ரெண்டாம் பிரதிவாதி, அதாவது பர்ச்சேஸை பெற்றிருக்க கிரயத்துக்கும் அந்த வழக்கு சொத்துக்களுக்கும் கிரயத்திற்கும் அந்த வாதிக்கும் எந்த தொடர்பும் கிடையாது. அந்த டாக்குமெண்ட் அந்த வாதி ஒரு பார்ட்டியும் கிடையாது. வாதிக்கும் அந்த வழக்கு சொத்துக்குள்ள ஒரு பங்கு இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அந்த கிரயப்பத்திரத்தை பொறுத்து செல்லாது என்று அறிவிக்க கோரி ஒரு பரிகாரத்தை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ரெண்டு தீர்ப்பை சுட்டி காட்டுறாங்க. Dhanalakshmi Ammal versus S Rajendran two thousand thirteen three Law Weekly page number three forty, Surjit Singh என்ற Sardul Singh versus Randhir Singh and others two thousand ten twelve S C C page number one twelve அப்படிங்கிற வழக்கை சுட்டி காட்டி வாதி வந்து பார்ட்டிஷன் கேட்டிருப்பது சரிதான். இந்த ரெண்டாம் பிரதிவாதி பெற்றிருக்க கிரயத்தை பொறுத்த வரைக்கும் நல் அண்ட் வாய்டு கேட்டு ஒரு டிக்ளரேஷன் பரிகாரத்தை கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. சட்டப்படி இந்த வழக்கு சொத்துக்களில் பாதி பங்கு இருக்கிறதுனால இந்த வழக்கானது எந்த காலத்திலையும் லிமிட்டேஷனில் ஒன்றும் அடிபடலை. பார்ட்டிஷனுக்கு வருபவர் எப்போனாலும் கோரலாம், அதுக்கு லிமிட்டேஷன் ஆக்ட் வந்து பொருந்தாது அப்படின்னு சொல்லி இந்த பர்ச்சேசர் தாக்கல் செஞ்சுருக்கிற இரண்டாவது மேல்முறையீடை தள்ளுபடி செஞ்சு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்காங்க. இப்போ இந்த வழக்கு தீர்ப்புல இருந்து நாம் என்ன தெரிஞ்சுக்கிடணும், நான் என்ன விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன், நீங்களும் என்ன தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு சொல்கிறேன். ஒரு உயில் இருக்குது, அந்த உயிலை கட்டாயமாக பதிவு செய்யப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லி ரெஜிஸ்ட்ரேஷன் ஆக்டில் சொல்லிட்டாங்க. அப்போ உயிலை எப்போ நிரூபிக்கக்கூடிய ஒரு பர்டன் ஆஃப் ப்ரூஃப் நமக்கு ஏற்படுதுன்னா, அந்த உயிலில் கண்ட சொத்தை அனுபவிப்பதில் ஒரு பிரச்சனை ஏற்படும் பொழுது அந்த உயிலானது நீதிமன்றத்துக்கு போகுது. அந்த உயிலை குறித்து ஒரு டிஸ்பியூட் இருக்குது, ஒரு உயில் இருக்குது, ஆனால் அந்த உயிலை ஒரு தரப்பினர் மறுக்கிறார்கள் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த உயிலில் கண்ட சாட்சிகளை வைத்து அந்த உயில் உண்மையானது அப்படிங்கிறத நீதிமன்றத்தில் நிரூபிக்கணும். இது சட்டம். இதில் நிறைய முன் தீர்ப்புகளும் இருக்குது. இப்போ அந்த உயிலுக்கு எந்த வகையிலும் சம்பந்தமில்லாத ஒரு தேர்ட் பார்ட்டி அந்த உயிலை குறித்து கேள்வி எழுப்ப முடியாது, ஒரு முன் தீர்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் யார் உயிலை வைத்து சொத்துரிமை கோருகிறாரோ அவர் கண்டிப்பாக சாட்சியை வைத்து அந்த உயிலை நிரூபிக்கணும்னு சொல்லுது. இப்போ ஒரு உயில் இருக்குது, அந்த உயிலின் எழுதப்பட்டது உண்மை, அந்த உயிலின் அடிப்படையில் வாதியும் சொத்துரிமை கோருகிறாரு, பிரதிவாதியும் சொத்துரிமை கோருகிறாரு. ஆனால் ரெண்டு பேரும் உயிலை ஒத்துக்கிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் உயிலை சாட்சிகளை வைத்து நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு இந்த தீர்ப்பு சொல்லுது. அடுத்ததாக உயிலில் அடிப்படையில் ரெண்டு பேர்த்துக்கு சொத்து சரிசமமாக பிரித்து கொடுத்துட்றாங்க. இப்போ ஒரு நபர் மற்றொருக்குரிய பாகத்தையும் சேர்த்து மோசடியாக விட்டுருந்தாரு. இந்த சூழ்நிலையில் அந்த சொத்தை பொறுத்து பாகப்பிரிவினை கேட்பவர் அந்த மோசடியாக செய்யப்பட்ட கிரையப்பத்திரத்தை பொறுத்து நல் அண்ட் வாய்டு கேட்க வேண்டியதில்லை. அதாவது அந்த ஆவணம் செல்லாது அப்படின்னு சொல்லி டிக்ளரேஷனுக்கு ஒரு பரிகாரம் கேட்க வேண்டியதில்லை. வெறுமனே பார்ட்டிஷியன் போதும் அப்படின்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டு சொல்லுது. இந்த ரெண்டு விவரமும் சொல்லுது. கூடுதலாக ஒரு விவரம் என்ன சொல்லுதாங்க அப்படின்னா, ஒரு உயிலின் அடிப்படையில் சொத்தில் பங்கை கோருபவருக்கு வந்து லிமிட்டேஷன்லாம் வராது அப்படிங்கிறதையும் இந்த தீர்ப்பு சொல்லுது. இந்த மூணு விவரத்தையும் இந்த தீர்ப்புலேருந்து சொல்லலாம், நாம் புரிஞ்சுக்கலாம். ஒரு உயில் இருக்குது, வாதியும் பிரதிவாதியும் ஒப்புக்கொள்கிறார்கள் அப்படின்னா அந்த உயிலை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒருத்தருடைய பாகத்தையும் சேர்த்து ஒருத்தர் மோசடியாக விற்றுவிட்டால் அந்த கிரையப்பத்திரத்தை பொறுத்து நல்லன் வாய்டுக்கு தனியாக ஒரு பரிகாரம் கேட்க வேண்டியதில்லை. டிக்ளேர் பண்ணணும், நல்லன் வாய்டுன்னு டிக்ளேர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி ஒரு பரிகாரம் கேட்க வேண்டியதில்லை. ரெண்டாவது, பாகப்பிரிவினை வழக்குகளுக்கு வந்து லிமிட்டேஷனும் பொருந்தாது அப்படின்னு இந்த தீர்ப்பு மொட்டையாக பேசுது. சில சூழ்நிலைகளில் பார்ட்டிஷனில் லிமிட்டேஷன் வரும்.
எப்போ வரும் அப்படின்னா அந்த தீர்ப்பை ஏற்கனவே நம்ம சேனலில் போட்டிருக்கிறோம், பாருங்கள். இப்போ பாகப்பிரிவினை கேட்டு நீங்கள் ஒரு நோட்டீஸை கொடுக்குறீங்க. எதிர்பார்ப்பு நோட்டீஸை பெற்றுக்கொண்டு உனக்கு பாகமே கிடையாது, முழு சொத்து எனக்கு தான் சொல்லி ஒரு பதிலை விட்டுருந்தாரு. அப்படி பதிலை விட்டுட்டாருன்னா அந்த பதில் கொடுக்கப்பட்ட தேதியிலேருந்து மூணு வருடங்களுக்குள்ள நீங்கள் வழக்கு தாக்கல் பண்ணணும். லிமிட்டேஷன் ஆக்ட் ஆர்டிகல் ஒன் தேர்ட்டின்னு வந்துடும். பாகப்பிரிவினை வழக்குக்கும் லிமிட்டேஷன் உண்டு, ஆனால் சில சூழ்நிலைகளில் உண்டு. நீங்கள் அதையும் பார்த்துக்காங்க, அதையும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம். நான் தீர்ப்பினுடைய முழு விவரத்தையும் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், படித்து பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் அனைவருக்கும் பயன்படும். நன்றி.